ஒரு காலத்தில் இரண்டு நண்பர்கள் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் சிறு வயதிலிருந்தே விளையாடுவது, படிப்பது என எல்லாவற்றையும் ஒன்றாக செய்வதே வழக்கம். அவர்கள் இருவரும் வளர்ந்ததும் தங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறி வேலை தேடி நகரத்திற்கு செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் கிராமத்திலிருந்து நகரத்தை அடைய சில நாட்கள் ஆகும். எனவே அவர்கள் தங்கள் வீட்டிலிருந்து உணவு தயாரிக்க தேவையான பொருட்கள் மற்றும் குடிப்பதற்கு பானங்களை எடுத்துக்கொண்டு நகரத்தை நோக்கி தங்கள் பயணத்தை தொடங்கினர். அரை நாள் நடந்த பிறகு இருவரும் சோர்வடைந்தனர். அடுத்து அவர்கள் ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக செல்ல வேண்டும். அதனால் அந்த காட்டின் உள்ளே நுழைவதற்கு முன்பு அவர்கள் ஓய்வெடுக்க முடிவு செய்தனர். அப்போது அவர்கள் இருவரும் அந்த காட்டின் உள்ளே இருந்து ஒரு துறவி ஓடி வருவதை கண்டார்கள். மூச்சிரைக்க ஓடி வந்த அந்த துறவி மிகவும் பயந்து போய் இருந்தார். அந்த இரு நண்பர்களும் துறவிக்கு தண்ணீர் கொடுத்து அவருடைய பயத்திற்கான காரணத்தை கேட்டார்கள். அப்போது அந்த துறவி, காட்டின் உள்ளே ஒரு சூனியக்காரி இருக்கிறாள். நீங்கள் அந்த வழியாக செல்லக்கூடாது. என்னை நம்புங்கள், நான் கூறுவதை கேளுங்கள். நீங்கள் இருவரும் இங்கிருந்து திரும்பி செல்ல வேண்டும் என்று கூறினார். இதை சொல்லிவிட்டு அந்த துறவி அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். அந்த துறவியின் வார்த்தைகளை கேட்டதும் இரு நண்பர்களும் குழப்பமடைந்து பயந்தனர். ஆனால் அவர்கள் இருவரும் வேலை தேட நகரத்திற்கு செல்ல விரும்பினார்கள். அதனால் அவர்களுக்கு முன்னேறி செல்வதை தவிர வேறு வழியில்லை. அவர்கள் பயந்தார்கள். ஆனாலும் அவர்கள் இருவரும் காட்டிற்குள்ளே நுழைந்து செல்ல முடிவு செய்தனர். இருவரும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு காட்டின் உள்ளே நடக்கத் தொடங்கினார்கள். சிறிது தூரம் நடந்த பிறகு காட்டின் உள்ளே சென்றடைந்தனர். அங்கே அவர்கள் ஒரு பெரிய பை கிடப்பதை கண்டனர். அதை பார்த்து பயந்து கொண்டே அந்த இரு நண்பர்களும் அந்த பையின் அருகே சென்றார்கள். அவர்கள் அந்த பையை திறந்து பார்த்தனர். அந்த பை முழுவதும் தங்க நாணயங்களால் நிறைந்திருப்பதை கண்டார்கள். அவர்கள் இருவரின் வாழ்க்கையையும் எளிதாக ஆடம்பரமாக கழிக்கக்கூடிய அளவுக்கு ஏராளமான தங்க நாணயங்கள் அந்த பையில் இருந்தன. அதை கண்ட இருவரும் மகிழ்ச்சியில் மிதந்தனர். இப்போது அவர்கள் பயந்தாலும் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற தங்கள் முடிவை பற்றி அவர்கள் பெருமிதம் கொண்டனர்.
அதே நேரத்தில் அவர்கள் இருவரும் இந்த பையை பார்த்து அந்த துறவி பயந்து ஓடியதை கேலி செய்யத் தொடங்கினர். பின் அவர்கள் அந்த பையை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தடியில் அமர்ந்தனர். அதில் இருந்த தங்க நாணயங்களை அவர்கள் இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தனர். விரைவில் இருவருக்கும் பசி எடுக்கத் தொடங்கியது. அதனால் சாப்பிட உணவு சமைக்க முடிவு செய்தனர். ஒரு நண்பர் உணவு சமைக்க ஏற்பாடு செய்யத் தொடங்கினார். மற்றவர் தண்ணீர் எடுக்க அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்றார். ஆற்றங்கரைக்கு செல்லும் வழியில் அந்த நண்பர் யோசிக்கத் தொடங்கினார். அந்த தங்க நாணயங்களை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியதில்லை என்றால் எப்படி இருக்கும்? அந்த நாணயங்கள் முழுவதையும் நான் எனக்காக வைத்து கொள்ள முடியும். அதன் பின் நான் பணம் சம்பாதிக்க வேலை செய்யாமல் என் குடும்பத்துடன் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியும். இவ்வாறு நினைத்த அந்த நண்பர் தனது நண்பனை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்து அந்த நண்பனை கொல்ல வழி யோசிக்கத் தொடங்கினார். அப்போது ஆற்றில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டிருந்த போது அங்கே ஒரு கூர்மையான ஆயுதம் கிடப்பதைக் கண்டார். உடனே அந்த ஆயுதத்தை எடுத்து தன் துணிகளுக்குள் மறைத்து வைத்து கொண்டார். பின் எல்லா தங்க நாணயங்களும் தனக்கே கிடைக்கப் போகிறது என்று எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தன் நண்பனை தாக்க சரியான நேரத்திற்காக காத்திருக்க தொடங்கினார். அவருடைய நண்பன் உணவு தயாரித்து கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை பயன்படுத்தி அந்த நண்பனை பின்னாலிருந்து அவர் தாக்கினார். அவர் தாக்கியது அந்த நண்பனுக்கு மரணத்தை விளைவித்தது. உணவு தயாரித்து கொண்டிருந்த நண்பன் சம்பவ இடத்திலேயே இறந்தான். இப்போது அவரது நண்பர் இறந்துவிட்டதால் எல்லா தங்க நாணயங்களும் தனக்கே சொந்தம் என்று அவர் நிம்மதியடைந்தார். அப்போது அவர் மிகுந்த பசியோடும் இருந்தார். உணவும் தயாரிக்கப்பட்டிருந்தது. அதனால் அவர் புறப்படுவதற்கு முன்பு சாப்பிட முடிவு செய்தார். ஆனால் அவர் சிறிது உணவை சாப்பிட்ட பிறகு அவரது வாயிலிருந்து இரத்தம் வர ஆரம்பித்தது. அவர் வேதனைப்படத் தொடங்கினார். தான் தண்ணீர் எடுக்க சென்றபோது தனது நண்பர் உணவில் ஏதோ விஷ காட்டு மூலிகையை கலந்திருப்பதை அவர் உணர்ந்தார். சிறிது நேரத்திலேயே அவரும் வேதனையில் இறந்தார். இப்போது நண்பர்கள் இருவரும் இறந்து கிடந்தனர். அந்த பை பண வடிவில் இருந்த சூனியக்காரி அப்படியே கிடந்தாள்.
உங்களுக்கு முன்னால் ஒரு சூனியக்காரி இருப்பதாக அந்த துறவி சரியாக சொன்னார். தங்க நாணயங்கள் நிறைந்த அந்த பை அந்த நண்பர்களுக்கு ஒரு சூனியக்காரியாக மாறியது. இதுவே வாழ்க்கையின் உண்மையும் கூட. செல்வக் குவிப்பில் நாம் மூழ்கி நம் உறவுகளை கூட மறந்து விடுகிறோம். இன்று பணத்தின் வடிவத்தில் சூனியக்காரி ஒவ்வொரு வீட்டிலும் அமர்ந்திருக்கிறாள்.